பாபாவும் ஒப்புக்கொள்கிறார். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. முதல் கட்ட போட்டியில பாபா வென்று விடுகிறார். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் பாபா வென்று விடுகிறார். பாபா ஜெயிச்சிட்டாரே, நம்ம எப்படியாவது தோக்கடிச்சு இவரை வெளியில அனுப்பணுமே அப்படின்னு சொல்லி மீண்டும் பாபாவிடம் போய் இரண்டாவது கட்ட சண்டைக்கு கூப்பிடுறார். இப்ப என்ன சொல்றார் மொய்தீன் தம்போலி, ஒருவேளை இந்த இரண்டாவது கட்ட போட்டியில நீ தோற்று விட்டால் நீ இந்த ஷீரடியை விட்டு வெளியேறிவிட வேண்டும். அதோடு அல்லாமல் உன்னுடைய இந்த உடையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ என்ன மாதிரி உடை போடணும் அப்படின்னா, இந்த முட்டிக்கு கீழே இருக்கிற வரைக்கும் உள்ள ஒரு நீண்ட கஃப்னிங்கிற ஆடையை நீ தரித்து கொள்ள வேண்டும். இந்த சவாலுக்கு நீ தயாரா அப்படின்னு சொல்லி மொய்தீன் தம்போலி பாபாவிடம் சவால் விடுகிறார். பாபாவும் ஒப்புக்கொள்கிறார். ஏன் ஒப்புக்கொண்டார்ன்றதை பின்னாடி பார்க்கலாம். இரண்டாவது கட்ட சண்டையும் மூழ்கிறது. ரெண்டு பேரும் சண்டையிடுகிறார்கள். ஆனால் பாபா இரண்டாவது கட்ட போட்டியில் தோற்று விடுகிறார். உண்மையிலே பாபா தோற்றாரா அப்படின்னு பார்க்க போனா, உண்மையில் பாபா தோற்றார், ஆனால் வேண்டுமென்றே தோற்றார்.